Will go ahead with the project. படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் அந்த படத்தோட ஷூட் ஆரம்பித்தோம். And to talk about the team, it's a professional team. நானும் பண்ணுவேன். அதே மாதிரி கேபிள் சங்கர் சார், கேபிள் சங்கர் சார் கூட, அவர் கூடயும் வந்து 2013லேருந்து ஃப்ரெண்ட்ஷிப். அவரோட எடுத்த படங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவர் இமேஜின் பண்ணுறது taman ஆஸ் எ ஹீரோ, அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் நாங்கள் அடுத்த ஒரு ப்ராஜெக்ட்ஸ்லேயும் ஒர்க் பண்ண போகிறோம். அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும். தென் முரளி சார், எப்படி நாங்கள் ஒரு நொடியோட ரஃப் வெர்ஷன் பார்த்து எங்களுக்கு jenma natchatram கிடைச்சதோ, ஜென்ம நட்சத்திரமோட ரஃப் வெர்ஷன் பார்த்துட்டு எங்களுக்கு அடுத்த படம் இதே டீமோட கமிட் பண்ணது தான் முரளி சார். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா, is a big industrialist for the past 40 years. நம்ம கோகுலம் ஸ்டுடியோ கேள்விப்படுறோம், பெரிய இதெல்லாம் போயிருக்கோம். சாரோட தான் அந்த கோகுலம் ஸ்டுடியோ now best cost ஸ்டுடியோன்னு மாறி இருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50% ஷூட் முடிச்சிட்டோம். And with